அனைவருக்கும் வணக்கம். பிழை இருந்தால் மன்னிக்கவும். சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேர நன்னாட்டிலும் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகளோட்டி விளையாடி வருவோம். கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம், கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம், காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம். சிங்க மராட்டியத்தம் கவிதை கொண்டு, சிங்க மராட்டியத்தம் கவிதை கொண்டு, சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம், சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேர நன்னாட்டிலும் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகளோட்டி விளையாடி வருவோம்.
இல்ல அதுதான் பாருங்க, இப்ப நீங்க பாடின பாட்டு எவ்வளவு கைத்தட்டல் பாருங்க. போன உமன்ஸ் டேல தான் அந்த முத்தை வெளியே எடுத்தோம். இன்னும் எவ்வளவு முத்துக்கள் இங்க இருக்காங்கன்னு தெரியல. ஆனா ஆண்களை நல்லா பாடுவோம் தான், ஓரளவுக்கு பாடுவோம், உங்க அளவுக்கு பாட மாட்டோம், சரிங்களா? அதே மாதிரி ஆண்களை கவிதை பேசுவாங்க, ஆண்களை வந்து திருக்குறள்லாம் பாடுவாங்க. உங்க அளவுக்கு இல்லைனா கூட ஒரு 80% இருக்கும். அதனால அந்த போட்டியெல்லாம் அவங்களுக்கு நடந்திருக்கு, அவங்களுக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்லாம் இருக்கு, கொடுக்க போறோம். ஸோ பாடலை ஜானகி அம்மா அவர்களுக்கு புதிய பெயர் இன்று முதல் பாடல் ஜானகி அம்மா அவர்களுக்கு இந்த சங்கத்தின் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களும். அதனைத் தொடர்ந்து நம்முடன் பல வேலைகளில் இன்னல்களிலிருந்து நம்முடன் அமர்ந்து கவிதை போட்டி, கவிதை மற்றும் திருக்குறள் மற்றும் பாட்டை இன்புற்று கேட்டுக்கொண்டிருக்கும் உயர்நீதிமன்ற நீதிபதி திருமதி ஆர். கோவிந்தராஜன் திலகவதி அம்மா அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக நினைவூட்டும் பரிசல்ல, எங்களுடைய நினைவுகள் நீங்கள் மறக்கக்கூடாது என்பதற்காக எங்களுடைய சங்கத்தின் சார்பாக பரிசு வழங்கப்படுகிறது. அது பரிசல்ல, எங்களுடைய நினைவுகள். அம்மா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அன்போடு அழைக்கிறோம்.
தமிழ்நாட்டின் Advocates Clerk Association தலைவர் திரு ஜே கிருஷ்ணகுமார், துணைத் தலைவர் ஆர் ராஜன், செயலாளர் எம் சண்முகம், பொருளாளர் ஜி பூபாலன் மற்றும் எக்ஸிகியூட்டிவ் கமிட்டியின் உறுப்பினர்கள், இந்த அருமையான நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இங்க வந்த பிறகுதான் இந்த குறுகிய காலத்தில் கல்வியின் சிறப்பு, வீரத்தின் சிறப்பு, செல்வத்தின் சிறப்பு மிக அழகாக எடுத்துரைத்த சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. இந்த அருமையான விழாவிற்கு என்னை அழைத்தமைக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறளின் மகளாக கருதப்படும் அம்மையாரின் கல்வியின் சிறப்பு எவ்வகையில் நம் மக்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும் என்பதை மிக அழகாக நம்மிடையே பதிவு செய்துள்ளார். மேலும் நான் கவிஞர் வெண்ணிலா அவர்கள் இங்கு வந்து நிற்கும் பொழுது பெண்ணினத்தை தான் பெருமைப்படுத்துவார் என்று நினைத்தேன். ஆனால் அந்த பெண்ணின் பின்னால் ஆண்கள் தான் இருக்கிறார்கள் என்று அருமையாக எடுத்துரைத்தமைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பாரதியின் கனவுகள், இந்த நாடு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று தன் கவிதையின் மூலமாக அன்று எழுதினார். அதை இன்று பாடலாக நமக்கு பரிசளித்ததற்கு பாரதி அம்மாவுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த சங்கத்தின் எல்லா ஆசைகளும் நிறைவேற வேண்டும், சங்கம் உயர வேண்டும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலம் உங்கள் கையில் இருக்கிறது.
சங்கத்திற்கு அப்பாற்பட்டது குடும்பம். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை இருந்தால்தான் அந்த குழந்தைகள் ஆரோக்கியமாக வளர்வார்கள். அவர்களுக்கு நல்ல கல்வியை பயிற்றுவித்து அவர்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு என்னை இங்கு அழைத்தமைக்கும் பேச வாய்ப்பு அமைத்து கொடுத்தமைக்கும் சங்கத்திற்கு என்னுடைய நன்றி.
அம்மா, அம்மா ஒரே ஒரு வார்த்தை. அம்மா, அம்மா ஒரு வார்த்தை, எங்களை மறந்துட்டீங்க. அதாவது வழக்கறிஞர் குமாஸ்தாக்களை பற்றி ஒரு நல்ல பதிவாக ஒன்று பண்ணணும். உங்கள் நினைவில் நிற்கும் ஒரு வழக்கறிஞர் குமாஸ்தா பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
என்னுடைய கொடுங்க பாஸ்கர், உங்க பேரு கிருஷ்ணகுமார்.
கிருஷ்ணகுமார், என்னை பற்றி சொல்லிடாதீங்க.
இல்ல, எப்பொழுதுமே நாங்கள் நேரடியாக நான் உயர் நீதிமன்றத்திற்கு வரவில்லை. கீழமை நீதிமன்றத்திலிருந்து படிப்படியாக உயர்ந்துதான் இந்த நிலையை அடைந்துள்ளேன். ஆனால் எப்பொழுதுமே நான் பார்ப்பது உண்டு, கீழமை நீதிமன்றங்களில் இந்த வழக்கறிஞர்களின் உதவியாளர்கள் துணை இல்லாமல் எந்த வழக்கறிஞரும் ஜெயிச்சது இல்லை. அவர்களை நான் அவர்களிடமே சொல்கிறேன். என்னால் குறிப்பிட்டு யாரையோ, ஏன்னா because அவ்வளவா எனக்கு பரிச்சயம் இல்லாட்டாலும் அந்த நீதிமன்றத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது இவர்கள் அந்த ஒரு வழக்கு வரும்போது உயிரையே கொடுப்பார்கள். அதாவது வக்கீல் ஏதாவது ஒரு கோர்ட்ல இருந்தாருன்னா ஓடி போய் ஏன்னா இங்கெல்லாம் அதெல்லாம் பார்க்க முடியாது. இது ஒரு மேல்மட்ட உயர் நீதிமன்றம்ன்றது வேற. இது இதெல்லாம் நான் 32 ஆண்டுகளாக இதை நான் பார்த்து அது மட்டும் இல்லாம என்னுடைய தந்தையும் ஒரு நீதிபதின்றதுனால இவர்களுடைய பங்கு எவ்வளவு என்று எனக்கு நன்றாக தெரியும். அந்த ஒரு வழக்கு ஜெயிப்பதும் தோற்பதும் உதவியாளர்கிட்ட தான் இருக்கு. அவர்களுடைய அயராத உழைப்பு இதில் அடங்குது. அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும். இந்த சங்கம் மேலும் மேலும் உயர வேண்டும், நல்ல நிலைமையை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். Thank you.
அதனைத் தொடர்ந்து நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர்கள் வாரிசுகள் 80% மேல் மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு பாராட்டு விழா. 1 கிராம் தங்க நாணயமும் நீதியரசர் அம்மா அவர்கள் திருக்கரங்களால் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படும். முதலாவதாக தனமுத்து உறுப்பினர், அவருடைய மகன் ரூபேஷ் பெற்ற மதிப்பெண் 85%, 10ஆம் வகுப்பு. ரூபேஷ். இங்க பாருங்க, இங்க பாருங்க. அதனைத் தொடர்ந்து கண்ணன், ஸ்டூடெண்ட் நேம் உதயன், 10ஆம் வகுப்பு, 94% எல்லா மார்க்கும் இவனே எடுத்தான். கண்ணனை மாரியே பையன் இருக்கிறான். கண்ணன் பாட ஆரம்பிச்சான்னா அரை மணி நேரம் பாடுவான். வெறுமனே பாடினாலும் அரை மணி நேரம் பாடுவான். அதனைத் தொடர்ந்து மகேஸ்வரன், சக்தி கலா, ஸ்டூடெண்ட் நேம் 84.4%. வரலையா? அடுத்தது ஸ்ரீதர், ஸ்டூடெண்ட் நேம் அரணி, 97.6. அடேங்கப்பா, 10ஆம் வகுப்பு. இப்போ நான் ஆண்கள் தான் நிறைய மார்க் பார்த்தா பெண்கள் கூட எடுத்துட்டாங்கப்பா. நாங்கள் 94, 97. அடுத்ததாக தணிகை வாசன், ஸ்டூடெண்ட் நேம் கார்த்திக், 10ஆம் வகுப்பு, 86.8%. இங்க பாருங்க, இங்க பாருங்க. அடுத்ததாக Venkatesan, M Venkatesan, Nivitha, student name Nivetha. அடேங்கப்பா, 87.6%, 10ஆம் வகுப்பு. அதனைத் தொடர்ந்து we Krishnamurthy, student name Sanjay, 10ஆம் வகுப்பு, 82.4% மதிப்பெண்.
அதாவது என்னன்னா, நம்ம சங்கத்துடைய லெட்டர் பேட ஒரு பாராட்டு தெரிவித்து அதில் ஸ்டூடெண்ட் நேமு, மெம்பர் நேம்லாம் போட்டு கொடுக்குறோம். அதுலேயே அந்த கோல்டை வந்து நம்ம பின் பண்ணி கொடுக்குறோம் தெரியணும்னு சொல்லிட்டு. அடுத்ததாக ரங்கசாமி, ஸ்டூடெண்ட் நேம் ராஷ்மி, 83% 10ஆம் வகுப்பு. இவங்க தான்ப்பா ஸ்டூடெண்ட், யூனிஃபார்மோட வந்துக்கிறாங்க பாருங்க. அடுத்து துணைத் தலைவர் வரணும், கடைசியாக வாங்கிக்கிறேன்ட்டாரு. We Srinivasan, student name Nandini, 83.16%, 11ஆம் வகுப்பு.
வணக்கம். மன்னிச்சுங்க, பொண்ணுக்கு ஸ்கூல் இருக்கு, வர முடியல. அவங்க அம்மா விட மாட்டாங்க, லீவ் போட விட மாட்டாங்க, டியூஷன் இருக்குது, அதெல்லாம் வர முடியல, நான் வாங்கிக்கிறேன்.
இப்போ நம்ம முன்னாள் தலைவர் சீனிவாசன் ஏற்கனவே 10ஆம் வகுப்புல வந்து 1 கிராம் கோல்டு வாங்கிட்டாரு. இப்போ 11ஆம் வகுப்புல 1 கிராம் கோல்டு வாங்கிட்டாரு. 12வதுலேயே வாங்கணும்னு எங்களுடைய வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்தபடியாக V K. Balaraman, student name Yogesh, 93%. அடேங்கப்பா, 12ஆம் வகுப்பு. இவர் ஸ்டூடெண்ட் இல்லை, ஸ்டூடெண்டுடைய அப்பா நம்ம மெம்பர். ஏதோ காலேஜ்ன்றதுனால அனுப்பல போகுது இன்னைக்கு. தனமுத்து ரெண்டாவது கோல்டு. தனமுத்து பையன் பேர் வந்து ராஜேஸ்வர், 12th standard, 89.5%. Dhanamuthu 2 gram gold அள்ளிட்டான். போன வாட்டி அதே மாதிரி 2 கிராம் கோல்டு.
பெரிய விஷயம்.
அடுத்ததாக R Nandakumar, Dipitha 12th standard, 95.16%. அடேங்கப்பா.
என்னோட வாழ்த்து சொல்லிடுங்க.
அதனைத் தொடர்ந்து என் சுரேஷ் பாபு, லக்ஷ்மி ஸ்டூடெண்ட் பேர், 12ஆம் வகுப்பு, 90%. அடேங்கப்பா. அவருடைய அப்பா வாங்கியிருக்காரு. அதனைத் தொடர்ந்து ஜி பிரபு, தனோஜ் ஸ்ரீ, 12ஆம் வகுப்பு, 86.5%.
அதனைத் தொடர்ந்து நம்முடைய சங்கத்தின் துணைத் தலைவர் ஆர் ராஜன் அவருடைய மகள் அரிஷினி 11ஆம் வகுப்பு 80.6% மதிப்பெண் பெற்றுள்ளார்.
என்ன பேர்? அதான் ராஜேஸ்வரன் வச்சிருக்கேன். நந்தகுமார், நந்தகுமார்.
அதனைத் தொடர்ந்து தங்க குழந்தைகள் திட்டம் திலீப் குமார் செயற்குழு உறுப்பினர் இருக்காரா?
ஒன்று ஒன்று வந்துங்க.
தங்க குழந்தைகள் திட்டத்தின்படி 2 கிராம் கோல்டு வழங்கப்படுகிறது செயற்குழு உறுப்பினர் திலீப் குமார் அவர்களுக்கு. அதனைத் தொடர்ந்து எஸ் சேகர், சேகர் வந்திருக்காரா?
ராஷ்மி, ராஷ்மியா?
சேகர் வரல. முகேஷ் குமார் வரல. பிரசன்னா குமார், பிரசாந்த் குமார் வர, நீ வாங்கிக்கோ.
வெங்கடேஷ்
வர சொல்லு.
எங்க?
வாங்கிக்கலாம், சீக்கிரம்.
அதான் இல்லை, ஒன்று
போங்க, நீங்களும் போங்க.
சஞ்சய், சஞ்சய், சஞ்சய். தனமுத்து.
உங்களுடைய வாழ்க்கையில இது போல பல இது வாங்கணும்.
யோகேஷ், யோகேஷா?
அதனைத் தொடர்ந்து ஆண்கள் உறுப்பினர்களுக்கு விளையாட்டுப் போட்டி நடத்தப்பட்டது.
நான் கட்டுறது இந்த கட்டுறது
திருக்குறளில் ஃபர்ஸ்ட் பிரைஸ் பிச்சாண்டி அவர்களுக்கு 5 கிராம் வெள்ளி நாணயம் வழங்கப்படும். சீக்கிரமா வாங்க. திருக்குறள் முதல் போட்டி பெண்கள் மட்டும் திருக்குறள் இல்லை, ஆண்கள் கூட திருக்குறள் வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் 5 கிராம் வெள்ளி காயின். இரண்டாம் பிரைஸ் பிரான்சஸ் சேவியர்.
எடுத்துட்டியா?
மூன்றாம் பிரைஸ் டி பாலாஜி. பிரான்சஸ் சேவியர்களுக்கு 4 கிராம் வெள்ளி நாணயம், பாலாஜி அவர்களுக்கு 3 கிராம் வெள்ளி நாணயம். திருக்குறள் போட்டி. பாலாஜி.